Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களை நிரப்புவதாக. ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம், நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. நீதியை அவர் சரிக்கட்டுகிற நாள் அவர் மனதில் இருக்குதான். அருமையானவர்களே, இந்த புது ஆண்டுல பல கேள்வியோடு பல எதிர்பார்ப்போடு நீங்க வந்திருக்கலாம். நீங்க தேவன் சொல்றாரு பாருங்க, நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கிற ஒரு வருஷம். அருமையான கர்த்தர் பிள்ளை, பரிசுத்த வேதத்துல எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். நீங்க பிரசங்கி மூணு பதினொன்று படிச்சுன்னா அவர் அதினதின் காலத்திலே அவர் நேர்த்தியாக செய்கிறாராம். தேவ மக்கள், நீங்க கலங்காதீங்க. ஒரு நல்ல செய்தி, உங்களுடைய மீட்கிற வருஷம் இந்த வருஷம். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை மீட்கிறார். எதெல்லாம் நீங்க விற்கப்பட்டீங்களோ, எதெல்லாம் நிந்திக்கப்பட்டீங்களோ, தள்ளப்பட்டீங்களோ, புறம்பாக்கப்பட்டீங்களோ, அற்பமா எண்ணப்பட்டீங்களோ, இழிவுபடுத்தப்பட்ட அங்கேருந்து கர்த்தர் மீட்கப் போகிறார். பரிசுத்த வேதத்துல எத்தனையோ மக்கள், ஒருத்தன் முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தான்ற குளத்தை நம்புறான். அவன் உடைந்து போனவனாய், சோர்ந்து போனவனாய், ஆற்றுவாரற்று தேற்றுவாரற்று, யாராகிலும் உதவி செய்வார்கள் என்று கலங்கும் போதெல்லாம் கர்த்தர் அவனை மீட்பதற்கு ஒரு நாளை குறித்திருந்தார். அவனுக்கு ஒரு விடுதலையை குறித்திருந்தார், ஒரு ஜெயத்தை குறித்திருந்தார். தேவ மக்களே, இந்த காலம் உங்களுடைய காலம், வெற்றியை அனுபவிக்கிற காலம், ஜெயத்தை பெறுகிற காலம். ஆண்டவர் தம்முடையவர்களை அவர் மீட்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் அவர் அதினதின் காலத்திலே அவர் நேர்த்தியாக செய்கிற தகப்பனாய் இருக்கிறார். நீதியை சரி கட்டுகிற ஒரு காலம். நீங்க யோசேப்பு சிறையில் இருந்தார், அவருடைய நீதி ஒன்றும் வெளி தெரியவே இல்லை. அவன் எந்த தப்பும் செய்யல, எந்த பொல்லாப்புக்கு உடன்படலை. அவன் நீதியிலே வாழ்ந்தான். நீதியிலே கெட்டு போகிற நீதிமான் உண்டு என்று பிரசங்கி பரிசுத்த வேதம் சொல்கிறது. ஆனால் ஆண்டவர் நீதியின்படி நியாயம் செய்கிறவராய், நீதிமானை பசினால வருந்த விடான்னு சொன்னவர், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும் என்று சொன்னவர். யோசேப்பை சரி கட்டுகிற நாள் ஒன்று வந்தது. பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தை விளக்கி அந்த நாளிலிருந்து அவன் வாழ்வில் இருக்கிற துக்கங்கள் முடிந்து போனது. நம்ம ஏசாயா அறுபது இருபதுல வாசிக்கிறோம்ல, உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். தேவ மக்களே, நீங்க கலங்க வேண்டாம். ஆண்டவர் இந்த காலத்தில் உங்கள் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை, நீதியை சரி கட்டும் நாள் அவர் மனதில் இருக்கிறது. என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. இந்த வருஷம் அது மீட்பின் வருஷம். அதுதான் சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று சொல்கிறது, வருஷத்தை அவர் நன்மையினால் முடிசூட்டுகிறாரா. இந்த வருஷம் சகல நன்மையினாலும் சகல ஆசீர்வாதத்தாலும் உங்களை முடிசூட்டுவார். கலங்காதீர்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள், எதிர்பார்த்து காத்திருங்கள். இந்த ஆண்டு ஒரு அறுவடை ஆண்டாக, ஜெயத்தின் ஆண்டாக, வெற்றியின் ஆண்டாக, உங்கள் மன விருப்பம் அது நிறைவேறுகிற ஆண்டுகளாக கர்த்தர் மாற்றுவார். ஏசாயா அறுபத்தி மூணு நான்கு படி அவர் நீதியை சரிகட்டுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.